அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சந்தோஷ் குட்டிக்கு பிறந்த நாளுங்க. இதுவே அவங்க அக்கா இருந்திருந்தா எவ்வளோ வாழ்த்து சொல்லுவா. அது மட்டும் இல்லாத அவன் ஃபோட்டோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எவ்வளோ வீடியோ எடிட் பண்ணி தம்பிக்கு அனுப்புவா. நினச்சி பாருங்கள். இப்போ அக்கா இல்லாமல் இந்த வருஷத்தோட சந்தோஷ் குட்டிக்கு நாலு வருஷம் வந்துருச்சுங்க பிறந்த நாள். நாலு முறையும் ஃபுல்லாக வருத்தத்தோடு தான் இருக்குதே தவிர சந்தோஷத்தோட கிடையவே கிடையாதுங்க. நம்ம அக்கா நமக்கு சந்தோஷம்னு பேர் வச்சாலே நம்ம அக்கா இப்போ நம்ம கூட இல்லையே அப்படின்னு ஃபுல்லாக மனசுக்குள்ளார வருத்தமும் வேதனையும் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. கடந்த மூணு வருஷமாக பிறந்த நாள் வரும்போதெல்லாம் அக்கா இல்லாத எனக்கு பிறந்த நாள் ட்ரெஸ் வேணாம், புது ட்ரெஸ் வேணாம் அப்படின்னு சந்தோஷ் குட்டி சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் தாங்க சந்தோஷ் பிறந்த நாளுக்காக புது ட்ரெஸ் போட்டிருக்கான். இந்த வருஷம் தாங்க சந்தோஷுக்கு புது ட்ரெஸ் எடுத்தோம். புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து போட சொன்னோம். சந்தோஷ் குட்டி போட்டுக்கிட்டான். பாப்பாவுக்கு தம்பினா ரொம்ப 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 பிடிக்குங்க. அவ்வளோ கண்ணும் கருத்துமா தன்னுடைய தம்பியை பார்த்துக்கிட்டா. அக்காவுக்கு அக்காவும் இருந்தா அம்மா ஸ்தானத்துலேயும் இருந்து தன்னுடைய தம்பியை அவ்வளோ அன்பையும் பாசத்தையும் கொட்டி பார்த்தாங்க, வளர்த்தாங்க. இன்றைக்கி என் புள்ள வந்து இருந்திருந்தா கண்டிப்பாக அவனுக்கு எவ்வளோ வீடியோ எடிட் பண்ணி அனுப்பி வாழ்த்து சொல்லணுமோ அவ்வளோ வீடியோ எடிட் பண்ணி வாழ்த்து சொல்லுவாங்க. அவ்வளோ வீடியோ எடிட் பண்ணி என் புள்ள இன்றைக்கி வாழ்த்து சொல்லும். ஆனால் என் சந்தோஷ் குட்டிக்கு இன்றைக்கி அக்கா வந்து வாழ்த்து சொல்ல இல்லையேன்னு வலியும் வேதனையும் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஸ்ரீமதி இடத்துல இருந்து நீங்கள் அனைவரும் சந்தோஷுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்கள். தம்பிக்கும் பாப்பாவுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம், ஒரு சின்ன சின்ன மோதல்கள் வரும். அப்படி வரும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவோ விஷயங்கள் பேசிக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னால் மறக்கவே முடியாதுங்க. எங்கள் அண்ணனும் நானும் சந்தோஷக்கிட்ட, டே திட்டுறவங்க யாராவது இப்படிலாமாடா திட்டுவாங்க, இப்படி திட்டுறியேடா, நீ திட்டுறதை பார்த்தா உங்கள் அக்காவை திட்டுற மாதிரியே தெரிலடா, வாழ்த்துற மாதிரியே இருக்குடா அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லி சொல்லி சிரிப்போங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சின்ன அப்படியே வாக்குவாதம் வரும்போது இவன் கோவப்பட்டு உடனே அவங்க அக்கா கிட்ட என்ன சொன்னான் அப்படின்னா, டேய் நான் சொல்கிறேன்டி, உனக்கு சாபம் விட்றேன்டி, நீ அடுத்த வருஷம் இந்நேரம் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாண்டி போவ அப்படின்னு சொல்லி சாபம் விட்டாங்க. எங்களுக்கு அவன் விட்ட சாபத்தை பார்த்து ரொம்ப சிரிப்பு வருது. டேய் இது நீ விடுற சாபம் மாதிரியே தெரியலையே, எங்கேயோ சாபம்னு சொல்கிற, ஆனால் உங்கள் அக்காவுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிடுன்னு சொல்லிலடா சொல்கிற, இதுக்கு பேராடா சாபம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சிரித்தோம். பரவாயில்லடா, கோவத்தில் கூட உங்கள் அக்கா மீது பாசம்தான் வச்சிருக்கியே தவிர கோபம் வரல, பரவாயில்ல அக்காவுக்கு கல்யாணம் ஆகணும், அடுத்த வருஷம்லாம் கல்யாணம் ஆகிடணும் அப்படின்னு சொல்றியடா அப்படின்னு நாங்கள் விழுந்து விழுந்து சிரித்தோங்க. என் புள்ள சொன்ன மாதிரி என் தங்கத்துக்கு கல்யாணம் ஆகியிருந்தா கூட நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமாங்களா இருப்போம். எங்கள் எங்களுடைய சந்தோஷத்துக்கு அளவில்லாமல் இருக்குங்க. ஆனால் அந்த படுபாவி நாய்ங்க இப்படி பண்ணிட்டானுங்க. என் ரெண்டு தங்கத்தில் ஒரு தங்கத்தை இழந்துட்டு தவச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
என் பிள்ளைங்க ரெண்டு தான் உலகம், என் பிள்ளைங்க தான் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்த என்ன இப்படி ஒரு நடப்பினமாக ஆக்கிட்டானுங்க. இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவோ பேசிக்கிட்டாங்க. அதெல்லாம் நினைக்க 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 மனசுக்குள்ளார என் பிள்ளை இப்போ இருந்து இன்னும் என்னென்னலாம் தம்பி கூட பேசுமோ, ஷேர் பண்ணிக்குமோ, இன்னும் எப்படிலாம் விளையாடுவாங்களோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குதுங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ சேட்டை பண்ணிக்குவாங்க, அவ்வளோ சிரிப்பு சிரிச்சுக்குவாங்க. நாங்கள் வந்து ஒரு டைம் வந்து வண்டியில் போகிறோம், கோயிலுக்கு போகிறோம். போகும்போது எனக்கு தெரியாமையே ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வீடியோ எடுக்கிறாங்க. நான் என்னதான் சிரிக்கிறீங்க, என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு நேராக வண்டியை ஓட்டுங்க, நாங்கள் சும்மா சிரிக்கிறோம் சும்மா சிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. திரும்ப வீட்டுக்கு வந்து என்கிட்ட இந்த வீடியோவை பாரேன் அப்படின்றாங்க. என்ன வீடியோனா வண்டியில் போகும்போது எடுத்துக்கிட்டே வந்திருந்தாங்க. தன் இது போல் இன்னும் எத்தனையோ சேட்டைகள்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து தம்பிக்கு பிறந்த நாள் அப்படின்னா நான் எழுந்திரிச்சு குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ்ஸை போட்டு விடுவேன். அதுக்கப்புறம் பாப்பா தான் அழைச்சிட்டு போயிட்டு நிற்க வச்சு எந்தெந்த மாடலில் தன்னுடைய தம்பியை ஃபோட்டோ எடுக்கிறோமோ அத்தனை விதமான மாடல்லையும் பாப்பா ஃபோட்டோ எடுப்பாங்க. பாப்பா எடுத்த அந்த ஃபோட்டோ அந்த மாடல்லாம் பார்க்கும்போது ஒரு ஸ்டுடியோக்காரங்க கூட இப்படி நில்லு இப்படி நில்லு இப்படி நில்லுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அத்தனை வகையான மாடல்லையும் தன்னுடைய தம்பியை நிற்க வச்சு வித வித விதமாக ஃபோட்டோ எடுப்பாங்க அந்த பிறந்த நாளுக்கு. அது மட்டும் இல்லாமல் வீடியோவும் நிறையா எடிட் பண்ணுவாள். எப்படி எப்படியோ எடிட் பண்ணி தான் தம்பிக்கு வந்து பர்த்டே வாழ்த்து சொல்லுவாள். இன்றைக்கி பர்த்டே வாழ்த்து சொல்ல இல்லாமல் நாலு வருஷமாக என் தங்கத்துக்கு பிறந்த நாள் வந்துகிட்டு இருக்குது. அவள் அக்கா இல்லாமல் வருத்தத்தோடு தான் ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாள் போய்கிட்டு இருக்குங்க. பாப்பா வந்து தம்பியை ஒரு டிஃப்ரெண்ட்டாக கூப்பிடுவான். அது மாதிரி நமக்கு கூப்பிடவே தெரியாதுங்க. சந்தோஷம் வந்து நம்மள சந்தோஷம்னு சொல்கிறோம். அவள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக சந் அவள் சொல்கிறதே நமக்கு எனக்கெல்லாம் வரவே இல்லைங்க. அப்போ இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, உன் தம்பியை அழகாக கூப்பிட்ற நீனு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராவது சந்தோஷ் குட்டியை கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு இருக்குதுங்க. பாப்பா கூப்பிட்ற மாதிரி யாராவது கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு மனசு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாத இப்போது பதினேழு வருஷமாக வளர்த்த ஒரு குழந்தை நம்ம கூட இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அந்த வலியும் வேதனையும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். நம்ம வீட்டில் இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம். அவங்க வந்து ஒரு ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போயிட்டு ஒரு நாலு நாள் ஊருக்கு போகிறாங்க அப்படின்னாலே நம்ம வீடே வந்து ஒரே விரிச்சோன்னு இருக்கும். ஏதோ ரொம்ப பேர் காணாமல் போன மாதிரி நமக்கு மனசுக்குள்ளார தோணும். ஒரு ஆள் தான் நம்மளை விட்டு ஊருக்கு போயிருப்பாங்க, நாலு நாளில் திரும்ப வந்துடுவாங்க. ஆனால் அந்த நாலு நாளில் நம்ம மனசு எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா படும். ஐயோ அவர் இல்லையே, அவர் இல்லையே, அவங்க இல்லையே, பாப்பா இல்லையே, தம்பி இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம மனசு அவ்வளோ வேதனைப்படும். எப்படா வருவாங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஊருக்கு போனவங்க திரும்ப வரத்துக்குள்ளாரையே நம்ம மனசு அவ்வளோ வலியும் வேதனையும் படுங்க. இன்றைக்கி பதினேழு வருஷமாக வளர்த்த ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கும் போது என்னுடைய மனசில் வலியும் வேதனையும் எவ்வளோ இருக்கும் நினச்சி பாருங்க.
அது மட்டும் இல்லாத இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வெளியில் போயிருப்பாங்க, நமக்கு வீடியோ கால் மூலம் வாழ்த்து சொல்லுவாங்க. அப்போ கூட நம்ம மனசு ஏற்றுக்காது, அவங்க பக்கத்தில் இருந்து சொல்கிற மாதிரி வராதே, எப்போ வருவாரோ அப்படின்னு நம்ம மனசு தோணும். அந்த மாதிரி நேரில் என் பிள்ளைக்கு வாழ்த்து சொல்லி வீடியோ எடிட் பண்ணினேன் என் தங்கம் இன்னைக்கு தம்பிக்கு வாழ்த்து சொல்ல இல்லையேன்னு நினைக்கும் போது என்னுடைய மனசில் எவ்வளோ வலியும் வேதனையும் இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்க. இதெல்லாம் நம்ம பிள்ளைய உயிரை போக்கணும்னு அந்த நாய்ங்களுக்கு இந்த வலியும் வேதனையும் தெரியவே மாட்டேங்குதுங்க. உண்மை தெரிஞ்ச அத்தனை பேரும் கல் மனசு படைச்சு போய் இருக்கிறாங்க. ஒரு பெத்த பிள்ளைய இழந்துட்டு அந்த குடும்பம் படக்கூடிய வலியும் வேதனையும் எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. தனக்கு தெரிஞ்ச உண்மையை பூட்டி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிலாம் நினச்சிருந்தா சாத்தான் குளத்துல வெளியே வந்திருக்குமா சொல்லுங்க? சாத்தான் குளத்துல அந்த அம்மா வந்து உண்மையை சொன்னனால தான் அந்த அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சிது. அது போல தாங்க பொள்ளாச்சி வழக்கில் கூட ஒரு பொண்ணு தான் போய் போல்டாக கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அதன் பிறகு இன்னும் இருக்கக்கூடியவங்களாம் வந்தாங்க. அந்த மாதிரி நம்ம பாப்பா வழக்குலையும் தயவு செஞ்சு உண்மையை தெரிஞ்சவங்க வெளியே வந்து உண்மையை சொல்லுங்க. உங்க உங்களுக்கெல்லாம் கோடான கோடி புண்ணியம் வந்து சேருங்க. வருகிற ஆகஸ்ட் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று பாப்பாவுக்கு பிறந்த நாள் வருதுங்க. இந்த பிறந்த நாளுக்கு கண்டிப்பாக அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாத பாப்பாவோட பிறந்த நாள் அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்யலான்னு நினைக்கிறோம். பாப்பாவோட அறக்கட்டளை மூலம் நம்ம வந்து உங்கள் சார்பில் ஒரு சில உதவிகளை செய்யலாங்க. அதுக்கு உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு எப்பவும் தேவைங்க. பாப்பாவோட அறக்கட்டளைக்கு தங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவியை செய்யுங்க. நீங்கள் செய்வதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்ப உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க. இந்த மாதிரி ஸ்ரீமதி அறக்கட்டளை இருக்குது, பாப்பாவுக்கு பிறந்த நாள் வருது, அந்த பிறந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக ஸ்ரீமதி அறக்கட்டளையிலேருந்து யாராவது ஒரு குழந்தைக்கு நம்ம படிக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை பண்ணுவோம், நீங்களும் பண்ணுங்க, அது உங்களுடைய பங்களிப்பும் இருக்கட்டும் அப்படின்னு உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்ப உறவினர்கள் அனைவருக்கிட்டையும் சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய பங்களிப்பும் தாங்க எனக்கு எப்போவுமே பக்கபலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. நான் எப்பயாவது ஒரு நேரம் சோர்ந்து போனாலும் எனக்கு யாராவது ஒருத்தங்க ஃபோன் பண்ணி எனக்கு தெம்பையும் தைரியத்தையும் கொடுப்பாங்க. தயவு செஞ்சு எப்பவும் இதே ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.